உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, உங்களுக்கு ஃபேஸ்புக்லேயும் ஒரு பேஜ் இருக்கும், ட்விட்டர்லேயும் ஒரு பேஜ் இருக்கும். நீங்கள் ஒரு போஸ்ட்டை வந்து ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் நீங்கள் வந்து ரெண்டு தடவை நீங்கள் போஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் லாகின் பண்ணி பார்க்கணும், ட்விட்டர்லேயும் லாகின் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் ஒரே இடத்துலையே வந்து ரெண்டையுமே வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நீங்கள் போஸ்ட் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா அது ட்விட்டர்லேயும் ஆட்டோமேட்டிக்காக வந்து போஸ்ட் போடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரிமூவ் க்ரீன் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போஸ்ட்டும் மேக் லார்ஜ் தம்ப்நெயில்ஸ், இந்த கிவ்அவே, இந்த மூணோட போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ட்விட்டரில் ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே சேவ் அப்படியே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் ட்விட்டரில் போய் என்னோடய அக்கௌண்ட்டை போய் செக் பண்ண செக் பண்ண தேவையில்லை. சேம் இங்கேயே ஒரு டேப் ஒன்று இருக்குது. இந்த டேப்பை நான் கிளிக் பண்ணாவே வந்து ட்விட்டரில் என்னென்ன வச்சுருக்கணும், என்னென்ன போஸ்ட் இருக்கோ, என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு, என்னென்ன லைக்ஸ் வந்திருக்கு, எல்லாமே வந்து ஃபேஸ்புக்லேயே நான் வந்து ட்விட்டரை நான் பார்த்துக்கிடுவேன். ஃபேஸ்புக்கில் நம்ம போஸ்ட் பண்ணுற கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்காக ட்விட்டர் அக்கௌண்ட்லேயும் போஸ்ட் ஆகணும். இரண்டாவது, என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேயே என்னோடய ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் வந்து அக்சஸ் பண்ணணும். இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக் சர்ச்சில் Twitter Tap அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டாக வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே இன்ஸ்டால் அப்ளிகேஷன் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஃபேஸ்புக் பேஜஸ் இருந்ததுன்னா அதில் லிஸ்ட்டு வரும். அதில் எந்த பேஜில் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணணும், இந்த Twitter Tap இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட் பேஜ் டேப் அதை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து ஆக்சஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடியே வந்து லாகின் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இதே நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் செட்டிங்ஸ் போயிட்டு உங்கள் ட்விட்டரோட யூசர் நேம், உங்களோட ட்விட்டர் நேம் இந்த இருக்கு பாருங்க, அட் the rate of அதுக்கு பக்கத்தில் இருக்குது, அதை காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. சேவ் சேஞ்சஸ் இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணுற கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்விட்டரில் வந்து போஸ்ட் ஆகும். அது எப்படி? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ரைட் கிளிக் பண்ணி காப்பி லிங்க் அட்ரஸ், இந்த போஸ்ட் ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன். அதனால் வந்து எகைன் நான் வந்து இங்கே வந்து ரீபோஸ்ட் பண்ணுறேன். இப்போது ட்விட்டரில் பாருங்கள், லாஸ்ட்டு என்னோடய போஸ்ட் வந்து remove green screen, remove green screen தான் லாஸ்ட்டு போஸ்ட்டு. இப்போ வந்து இதை நான் ரீபோஸ்ட் பண்ணுறேன், பப்ளிஷ் பண்ணிட்டேன்.
இப்போது ட்விட்டரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக போஸ்ட் ஆகிருக்கும். இதை ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து போஸ்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? Facebook கில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்விட்டர்லேயே வந்து போஸ்ட் ஆகும். இதனால் நம்மளுக்கு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டைம் சேவ். ட்விட்டர்லேயே லாகின் பண்ணணும், Facebook லேயே லாகின் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. Facebook லேயே வந்து நம்மளோட ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் வந்து இங்கேயே அக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே Twitter Tap இருக்குது, இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் இங்கேயே வந்து நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.